படையண்டா மாவீரா அந்த இசை நிகழ்ச்சி வெளியீட்டு விழாவில் சொல்கிறாரு, நான் மதுரை மக்களுக்காக போய் நின்னேன், இந்த இடத்துல இந்த குடிகளுக்காக போய் நின்னேன், அங்கே போய் நின்னேன், பறையர் மக்கள் நாலு பேர் வெற்றி கொன்றாங்க, அவங்களுக்காக போய் நான் நின்னேன். அப்போதெல்லாம் நான் தமிழ் சமூகமாக தெரிந்தேன். ஒரு படத்தில் ஜெய்பீம் படத்தில் அக்னி கலசம் வைக்கிறீங்க, அந்த ஒரு இனத்தின் தலைவருடைய பேரை நீங்கள் வந்து வச்சு பெருங்குடி வன்னிய சமுதாயம், அந்த சமுதாயத்தை நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்க. அதை கேட்ட பொழுது நீங்கள் என்னை சாதி வெறியாக முத்திரை குத்துறீங்க, என் காதி கூச்சப்படுற அளவுக்கு முத்திரை குத்துறீங்க, இது எந்த வகை நியாயம் அப்படின்னு சொல்கிற மாதிரி பேசியிருக்கிறார். அதைத்தான் நானும் சொல்கின்றேன் கௌதமன் அவர்களுக்கு. இங்கே இந்த இந்த மண்ணில் அவன் சாதிக்கு தவறு நடந்தால், அவன் சாதிக்கு அநியாயம் நடந்தால் அப்பெல்லாம் புரட்சி என்ற பெயரில் பேசுகிறாங்க, போராடுறாங்க. அது வன்னிய சாதிக்கு மட்டும் தனக்கு ஒரு அநியாயம் நடந்து வித்து நடந்துருச்சு, நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னால் சாதி வெறின்னு முத்திரை குத்துறாங்க. அது காரணம் உங்களமான ஆட்கள், நாங்கள் பொதுப்படியாக இருக்கிறோம், நாங்கள் பொது தலைவர்கள், எங்களை இந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு நினச்சேன்னா அது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். சினிமா துறை மூலமாக வந்தவர்கள் தான் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, அண்ணா அவர்கள். இவர்களெல்லாம் தங்களை அன்றைக்கு பொது தலைவர் காட்டி காட்டிக்கொண்டார்கள். அதற்கு மக்கள் ஏன் எடுத்துக்கிட்டாங்கன்னா சினிமா துறை கையில் இருந்தது. அன்றைக்கு விழுந்த இந்த மக்கள் இன்ன வரைக்கும் சினிமா துறையில் எவன் ஒருவன் நல்லவன் என்று சொல்கிறார்களோ அவன் எவ்வளோ பெரிய அயோக்கியனாக இருந்தாலும் அவனைத்தான் நல்லவன் என்று ஏற்றுக்கொள்ளும். ஒரு ஒரு மனிதன் எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் சினிமா துறையோ அல்லது மீடியா துறையோ அல்லது ஊடகத்துறையோ இவர்கள் சாதி வெறி என்று முதிரை குத்தினால் அவன் மிகப்பெரிய அயோக்கியனாக தான் இருப்பான். நீங்கள் என்னதான் கத்தினாலும் என்னதான் கதறினாலும் முதலில் தமிழ் சாதிகள் தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது தமிழ தமிழினத்தின் ஒரு சாபக்கேடு. புலவர் க கலியபெருமாள் அவர்கள் ஒரு வன்னியர், அது ஒரு சாதி மறுப்பு பேசியவர், அனைத்து மக்களுக்கும் போராடியவர். எத்தனை சமூகம் அவரை தூக்கி வைத்து போராடியது. புலவர் கலியபெருமாள் தமிழ் தேசியம் பேசியவர். பொன்பரப்பி தமிழரசன் சாதி சமத்துவத்தை பேசியவர். மக்களால் மக்கள் மத்தியில் கல்லால் அடித்து கொல்லப்பட்டவர். அவரை எத்தனை சமூகங்கள் தூக்கி வச்சு கொண்டாடுகிறது. ஒரு ஜெயலலிதாவுக்கு பிறந்த நாளைக்கோ, ஒரு எம்ஜிஆர் பிறந்த நாளைக்கோ, ஒரு கலைஞர் பிறந்த நாளைக்கோ அவனவன் அங்கங்கே ஃபோட்டோ வைக்கிறான், பதாகை வைக்கிறான், நினைவு நினைவஞ்சலி செலுத்துகிறான், பிறந்த நாளை கொண்டாடுகிறான்.
அதில் ஒரே ஒரு தமிழன், இல்லை அந்த குடியை சார்ந்தவன் ஒருவன் கூட தமிழரசனுக்கோ புலவர் கலியபெருமாளுக்கோ வச்சு கொண்டாட மாட்டான். ஏன்? ஏன்னா சினிமா மாயத்தில் விழுந்த சமூகம் இது. ஒரு இனத்துக்காக போரா போராடியவர்கள் தவிர அந்த இனத்தை நான் தான் கட்டி காப்பாற்றினேன், நான் இல்லை என்றால் இந்த இடம் அழிந்துவிட்டு இருக்கும் என்று சொல்லி நடி நடிப்பவர்களையும் நடித்தவர்களையும் முதலமைச்சர் ஆக்கி அழகு பார்த்தது இந்த கூட்டம். இந்த கூட்டம் அவர்கள் தான் கொண்டாடும். இனிமேலாவது சொல்கின்றேன், வன்னிய சமூகத்தில் இருந்து உன் சமூகத்துக்காக நீ போராடு. நீ பொதுத்தளத்தில் நான் நல்லவன் சொன்னால் உன்னை எவன் நல்ல நல்லவன் அப்படின்னு ஏற்றுக்கொள்ள மாட்டான். நீ மற்ற சமூகங்கள் பேசு, பழகு, சாப்பிடு, தூங்கு, எல்லாம் வேணா போடு. ஆனால் உன் உரிமை என்று வரும் பொழுது உன் உரிமையை எவனுக்காகவும் நீ விட்டு கொடுக்காத. உனக்கு கிடைக்கிற பெயர் சாதி வெறி என்கிற பெயர் தான் கிடைக்குமே தவிர நீ நல்ல மனிதன் என்ற பெயர் கிடைக்காது. அதற்கு உதாரணம் தான் இது இவர்களெல்லாம். வ உ சி சிதம்பரனார் பிள்ளை தமிழ்ச் சமூகத்துக்காக வாழ்ந்தவர். எத்தனை இடங்களில் இவரை கொண்டாடுறாங்க. வ உ சி சிதம்பரனார் பிள்ளையை வ உ சி என்று அழைக்கிறார்கள். சிதம்பரனார் பிள்ளை என்பதை மறைத்து விட்டார்கள். கேட்டால் சாதி வெறியா? அடா பாருங்களா, எவனுக்கும் அப்பன் பேர் தெரியலன்றதுக்காக உன் அப்பன் பேரில் நீ போடா சொல்லி சட்டம் போட்டான் பார்த்தியா? அதாண்ட தமிழினத்தின் கீழ்கட்ட செயல். தமிழர்களை எந்த அளவுக்கு முட்டாளாக்கிட்டாங்கன்றதுக்கு ஒரு பெரிய உதாரணம். தமிழ்நாட்டில் ஒரு ஆதாரம் உண்டு. என்ன ஆதாரம்? சுதந்திரம் பெற்ற பிறகு தமிழங்கிட்ட ஆட்சி கிடைத்தால் அவன் எப்படி வாழ வைப்பான், எப்படி ஆள வைப்பான் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் காமராஜனும் கக்கனும். காமராஜர் நாடார், கக்கன் பறையர். அந்த அங்கவையில் அங்கம் வகித்தவர் ராமசாமி படையாச்சியார், தமிழ்குடி. காமராஜருக்கு பெரும்பான்மை காட்டும் பொழுது அதற்கு ராமசாமி படையாச்சி தங்கிட்ட இருந்த எம்எல்ஏக்களை கொடுத்து பெரும்பான்மை காட்டினார். இவர்களை வீழ்த்த வந்ததான் இந்த சனியன் எளவு. இன்னும் எவ்வளோ எவ்வளோ வேணும்னு சொல்லலாம். இந்த திராவிட அல்லகைகள் காமராஜரை கெட்டது கெட்டதுன்னு சொல்லி சொல்லி, ஏன்னா நல்ல மனிதன் ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கார், இவருக்கு ஆப்போசிட்டாக வரணும் என்னன்னு தெரியல. அப்போ நல்ல விஷயங்கள்லாம் கெட்டதாக காட்டி காட்டி வந்தவர் தான் இந்த திராவிட கழகம், இந்த அண்ணா, அண்ணா வழியில் இருந்த கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா. அதுக்கப்புறம் இவர்களை விடவா இவங்க நல்லா செஞ்சுட்டாங்க. இன்றைக்கு திமுக அரசாங்கம் சொல்லுதில்ல, நாங்கள் வந்தால் காமராஜ் ஆட்சி கொண்டு வருவோம்னு சொல்லி அவங்க கட்சிக்கு வந்தாங்க. என் அப்பன் கலைஞர் ஆட்சி கொண்டு வரணும், கொண்டு வரல. ஏன் சொல்ல வரேன்னா, அந்த நல்ல மனிதர்களை கெட்டவர்களாக காமிச்சு கெட்டவனெல்லாம் இன்றைக்கி என்ன பண்ணான், நாட்டான்ட்டான். இன்றைக்கி நல்லவர்களாக வரும் பொழுது சாதி வெறின்னு முத்திர குத்துறான். கண்ணகி நகர் இந்த பறையர்களை இன்றைக்கி கண்ணகி இருக்கிறவன் யார்? அந்த பழ அங்கே இருக்கிற ஒரு பழமையான மனிதர்கள், மண்ணுக்கு மண்ணுக்கு சொந்தமான சொந்தமாக சொந்தமானவர்கள், பூர்வக்குடி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சென்னை சென்ட்ரல்லேருந்து தூக்கி போயிட்டு கண்ணகியில் போட்டாங்க. அந்த கண்ணகி கண்ணகியில் இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க, இங்கே வெறும் கஞ்சா இருக்குது, வெறும் போதைப் பொருள் இருக்குது, வெறும் ஊசி போட்டு பஸ் சுற்றுறாங்க பசங்க, என் பசங்க வாழ்க்கைலாம் கெட்டு போச்சு, காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லி கத்துறாங்க கத்துறாங்க. அப்போ சென்னை சிட்டிலேருந்து தூக்கி போய் வெளியே போட்டு நீ எந்த நேரம் நாசமாக போனால் சொல்லி விட்டுருச்சு இந்த அரசாங்கங்கள். அந்த அரசாங்கத்தான் இந்த மக்கள் மாறி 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 ஓட்டு போடுறான். ஒவ்வொரு முறையும் சென்னையில் மழை, வெள்ளம், தண்ணி, புயல் சாகடிக்குது. என்ன பண்ணுறான்? அப்போ மட்டும் கத்துறான் கதறான். அதுக்கப்புறம் யார் ஓட்டு போடுறான்? அது ஏ திமுக அதிமுக தான். புதியவர்களுக்கு வாய்ப்பு தராங்களா? தர மாட்டாங்க. கேட்டால் சாதி வரி முத்திரை குத்துவாங்க. ஏன்னா சாதாரண ஒரு ஓட்டுறா, நீ மாற்றி போட்டு அப்பயும் விரல் கட்டாகி கீழே விழுந்துருவான் தானா? இல்லைங்க, நான் போடணும்னு ஆசை, நான் போய் ஓட்டு மாற்றி போட்டால் என் விரல் கட்டு ஆகி விழுந்துரும் அப்படின்னு வந்து க விரல் சொல்லுதா? மாற்றி போடலாம். ஆனால் அதை கூட என்ன பண்ணுறாங்க, மாற்றி போடுறதில்ல. காரணம், இன்றைக்கி ஊடகத்துறையும் சினிமா கையில் இருக்குமா இருக்குது. ஆனால் மூளை நம்ம கிட்ட தானே இருக்குது. விளம்பரம் பார்த்து ஏமாந்த மக்கள் இன்னமும் விளம்பரம் பார்த்து ஏமாந்துட்டு இருக்காங்க. அதுக்காக சொல்கிறேன் கௌதமன், நீங்கள் என்னதான் கத்தினாலும் கத்தினாலும் நீங்கள் சாதி வெறி என்று தான் முதிரை குத்துவாங்க. அப்போ நீ யாருக்காக இருக்கணும்னா இந்த அல்லக்கைகள் திராவிடத்துக்காக இருக்கணும். ஸோ புரிந்து கொள்ளுங்கள். சீமானை வளர்த்து பேசக்கூடிய மாவீரா இசை விளையாட்டு விழாவில் உங்களுக்கு வேறு யாருமே தெரியலையா? எனவே நீங்கள் தமிழ் சமுதாயத்தில், தமிழ் தேசியத்தில் சாதியற்றா நீங்கள் பயணிக்கிறீங்க. வெற்றி பெற்றால் நல்லதான். நாங்கள் பழி ஏற்று கொண்டாலும் நாங்கள் உண்மையாக இருக்கிறோம், நாங்கள் எங்கள் இனத்தை பின்னாடி இருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு ஒரு நாள் உங்களுக்கு உண்மை புலப்படும். ஒவ்வொரு மனிதனும் உண்மையை என்னைக்கு ஏற்றுக்கொள்கிறானோ அன்றைக்கு தான் சமநிலை வரும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.